எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச ரியல் டைம் ஃபேவரட் ஜோடி செகண்ட் டைமா மறுபடியும் ஜோடியா சீரியல்ல நடிக்க போறாங்க. அந்த ஜோடி வேற யாரும் கிடையாது, சித்து ஸ்ரேயா ரெண்டு பேரும் தான் செகண்ட் டைமா ஜோடியா மறுபடியும் சீரியல்ல நடிக்க போறாங்க. அந்த சீரியலுக்கான ப்ரோமோவும் போட்டுட்டாங்க. சித்து ஸ்ரேயா ரெண்டு பேருமே ஜீ தமிழ்ல வள்ளியின் வேலன் அப்படின்ற சீரியல்ல ஜோடியா மறுபடியும் நடிக்க வந்திருக்காங்க. அதுக்கான ப்ரோமோவும் இன்னைக்கு ஜீ தமிழ்ல போட்டுட்டாங்க. நிஜமாவே சித்து ஸ்ரேயா இந்த ஜோடிக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க. கலர்ஸ் தமிழ்ல டெலிகாஸ்ட் ஆன திருமணம் சீரியல்ல ரெண்டு பேரும் ஜோடியா நடிச்சு லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. மறுபடியும் இந்த ஜோடி எப்ப சேர்ந்து நடிப்பாங்க அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எதிர்பார்ப்போட காத்துட்டு இருந்தாங்க. இப்போ மறுபடியும் சேர்ந்து ஜீ தமிழ்ல வள்ளியின் வேலன் சீரியல்ல நடிக்க வந்திருக்காங்க. ஸ்ரேயா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல சீரியலோட ப்ரோமோவை ஷேர் பண்ணி we are back and excited to visit you all at home daily அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்க எல்லாத்தையும் செகண்ட் டைமா என்டர்டெயின் பண்ண ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கோம். இந்த எக்ஸைட்மெண்ட்டை என்னால் வார்த்தைகளால் சொல்ல முடியல. நீங்கள் எல்லாரும் எங்களை சப்போர்ட் பண்ணுவீங்க, எங்களோட ஒர்க்கை என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Just as you always do, can't wait to hit your home screen அப்படின்னுட்டு ரொம்பவே ஹாப்பியாக ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க போகிறோம் அப்படின்றத எல்லாத்துக்கும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக சித்து ஸ்ரேயா ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்த நியூஸ் இது. ரெண்டு பேரும் எப்போ சேர்ந்து நடிப்பாங்க அப்படின்னுட்டு கூடிய சீக்கிரம் ஜீ தமிழில் வள்ளியின் வேலன் சீரியலும் லான்ச் பண்ண போகிறாங்க. அதுக்கான ப்ரோமோவும் போட்டுட்டாங்க. ப்ரோமோவை பார்த்துட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சித்து ஸ்ரேயா ரெண்டு பேரும் செகண்ட் டைமாக ஜோடியாக நடிக்க போகிற இந்த நியூ சீரியலுக்கு எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.